செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் கிழக்கு பகுதியில் அதிமுக சார்பில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தாம்பரம் மாநகர கிழக்கு பகுதி செயலாளர் எம் கூத்தன் முன்னிலையில் நாற்பத்தி ஏழாவது மேற்கு வட்ட செயலாளர் எஸ் பொன்னுசாமி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நீர்மூர் பந்தனை திறந்து வைத்தார் கிழக்கு தாம்பரம் பாரத மாதா ஆபத் சகாய விநாயகர் கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த நீர்மூக் பந்தல் திறப்பு விழாவில் தாகம் தீர்க்கும் தர்பூசணி கிருணி பழம் வாழைப்பழம் நீர்மூக் குளிர்பானம் உள்ளிட்ட பல குடியூட்டு பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட துணை செயலாளர் தன்சிங் பகுதி செயலாளர்கள் எல் ஆர் செலியன் மாவட்ட பொருளாளர் பரசுராமன் கிழக்கு பகுதி துணை செயலாளர் சாய் கணேஷ் மற்றும் பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு குளிரீட்டும் பழங்களையும் பானங்களையும் வழங்கி சிறப்பித்தனர் இத்தகவலை நமது செய்தியாளர் பார்த்திபன் செங்கல்பட்டிலிருந்து தெரிவித்துள்ளார்